ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். சுவாமி எம்பெருமானாரினுடைய சிஷ்யர்களிலே ஒருவரான ஆட்கொண்டவில்லி ஜீயரினுடைய அழகான ஒரு உபதேசம். பிரபன்ன நிஷ்டை என்றால் என்ன, பரமைகாந்திக நிஷ்டை என்றால் என்ன என்று இந்த இரு நிலைகளுக்கும் அழகான வார்த்தைகளாக நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். இரு வாக்கியங்களுக்கும் மிக அழகான அர்த்தத்தை நமக்கு விளக்கி காட்டுகின்றார். பிரபன்னன் அப்படின்னு சொல்லும் பொழுது சரணாகதி செய்தவன், சரணாகதி பண்ணினவன் அப்படின்னு. இதுக்கு பல அர்த்தங்கள் நாம் சொல்லலாம். ஒவ்வொரு இடத்திலேயும் முமுக்ஷு அப்படின்னு சொல்லும் பொழுது மோட்சத்திலே ஆசை உடையவனை முமுக்ஷுன்னு சொல்றோம். அதே போல பிரபன்னன் அப்படின்னு சொல்லும் பொழுது சரணாகதி பண்ணினவன், சரணாகதி செய்து எம்பெருமானிடத்திலே பேத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த பிரபன்னனானவன் எப்படிப்பட்ட தன்மைகளை உடையவனாக இருக்க வேண்டும், அதுதான் பிரபன்ன நிஷ்டை என்று சொல்றார். ஆக அந்த பிரபன்ன நிஷ்டை அப்படிங்கும் பொழுது ஐந்து வாக்கியங்களாக நமக்கு காட்டுகின்றார். முதலிலே ஸ்வஸ்வாதந்திரியம் பீஜபூதமான சம்சாரத்தில் அருச்சி ஏற்பட வேண்டும்னு சொல்றார். பீஜம்னா என்னது? விதை. இந்த சம்சாரத்துக்கு விதையாக இருக்கின்றது எது? ஸ்வஸ்வாதந்திரியம். நானே ஸ்வதந்திரன் அப்படின்னு எண்ணக்கூடியதான அந்த எண்ணம் இருக்கே, நானே அனைத்தையும் செய்யக்கூடியவன், எனக்கே அந்த உரிமை எல்லாமும் உண்டு, நான் யாருக்கும் அடிமைப்பட்டவன் கிடையாது அப்படிங்கிற எண்ணக்கூடியதான எண்ணங்கள். நானே சுவாதந்திரன், சுவாதந்திரியம் உடையவன் அப்படின்னு இந்த ஸ்வ சுவாதந்திரியம் அப்படிங்கிறது இந்த சம்சாரத்துக்கு பீஜபூதமாக இருக்கு, விதையாக இருக்கு. ஆக அதிலே நமக்கு அருச்சி ஏற்பட வேண்டும். அருச்சின்னா வெறுப்பு, ருச்சின்னா விருப்பு, அருச்சின்னா வெறுப்பு. ஆக சுவாதந்திரியம் என்பதிலே அருச்சி ஏற்பட வேண்டும், சம்சாரத்திலே அருச்சி ஏற்பட வேண்டும். ஸ்வபாரதந்திரியம் மூலமான உச்சித கைங்கரியத்திலே ருச்சி ஏற்பட வேண்டும். நான் எம்பெருமானுடைய பரதந்திரன் ஆவேன் அப்படிங்கிற நினைவாலே அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன? கைங்கரியம். கைங்கரியம்னா என்ன? எம்பெருமானுக்கு எப்பொழுதும் கிங்கரர்களாக இருப்பது, அத்தியந்த பரர்களாக இருப்பது. எம்பெருமானுக்கு சிறு சிறு நம்மாலே முடிந்த அளவான கைங்கரியங்கள், வேலை செய்வது, அடிமையான வேலை செய்வது அப்படிங்கறதுல நமக்கு ருச்சி. ஆக பகவத் பாகவத கைங்கரியங்களிலே ருச்சி ஏற்பட வேண்டும். சுவாதந்திரியம் என்கின்ற பீஜ பூதமாய் இந்த சம்சாரத்திலே இருக்கக்கூடியதிலே அருச்சி ஏற்பட வேண்டும். முதலிலே நான் எம்பெருமானுக்கு பரதந்திரன் என்கின்ற நினைவாலே பகவத் பாகவத கைங்கரியத்திலே ருச்சி ஏற்பட வேண்டும். இரண்டாவது, தன்னுடைய ஞான அனுஷ்டானங்களிலே பிராவண்ய புத்தி, இந்த பிரபன்னனுக்கு என்று இருக்க வேண்டியதான ஞானமும் அனுஷ்டானமும் அதிலே உணர்ந்து அது நமக்கு ஏற்பட வேண்டும், எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை இவனுக்கு ஏற்பட வேண்டும். பகவத் சம்பந்தமும் பாகவத சம்பந்தமும் நம்முடைய ஸ்வரூபத்துக்கு ஏற்றதான ஒரு நிலைப்பாடும் இப்படிப்பட்டதான ஞானத்தை பெற வேண்டும். அந்த ஞானத்திலே நாம் எப்படியாவது பெற வேண்டும், இந்த பிறவியிலாவது பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையும், ஞானம் கூட எளிதிலே வந்துவிடும். ஆனால் அனுஷ்டானம் அப்படிங்கிறது மிக அரிதானது. அப்படி அந்த அனுஷ்டானத்திலே நாம் ஊன்றி இருக்க வேண்டும். ஞானம் பெற்ற பிறகு அந்த அனுஷ்டானத்திலே ஊன்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதிலேயும் ஒரு ஆசை ஏற்பட வேண்டும். இந்த ஆசை உடையவனாக இருக்க வேண்டும். ஆக தன்னுடைய பிரபன்னனானவன் தன்னுடைய ஞான அனுஷ்டானங்களிலே பிராவண்ய புத்தி, பிராவண்யம்னா ஆசை, ஈடுபாடு அப்படின்னு சொல்றார். அது மூன்றாவது. அதுக்கு அடியான முமுட்சுக்களோட்டை சகவாசத்தில் கர்த்தவ்ய புத்தி. அப்போ இந்த ஞானமும் அனுஷ்டானமும் நமக்கு எப்பொழுதும் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா இதை பெற்றிருக்கக்கூடியவர்களான முமுட்சுக்கள், முதல்லயே சொன்னோம் மோட்சத்திலே ஆசை உடையவர்கள் முமுட்சுக்கள்னு, அவர்களிடத்திலே இருக்க அவர்களிடத்திலே இருக்கக்கூடியதான ஞானமும் அனுஷ்டானமும் நமக்கும் ஏற்பட வேண்டும் என்று அவர்களோடு எப்பொழுதும் சேர்ந்திருப்பது, அதுதான் சகவாச. கர்த்தவியம்னா செய்வது, காரியம் செய்வது அப்படின்னு சொல்றார். ஆக அந்த ஞான அனுஷ்டானங்கள் உண்டாவதற்காக, நமக்கு ஏற்படுவதற்காக அந்த மோட்சத்தில் ஆசை உடையவர்களான முமுட்சுகளோடு எப்பொழுதும் சகவாசம் நமக்கு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற ஆசை கொண்டிருப்பவன், ஆசை உடையவனாக இருக்க வேண்டும், ஆசை ஏற்பட வேண்டும் அப்படின்னு நாலாவது. அஞ்சாவது, இதனுடைய விபாக தசையான நித்திய முக்தர் பரமபதத்திலே உத்தேசிய புத்தியும். இப்ப இந்த ஞான அனுஷ்டானம் நமக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் இதனுடைய முற்றின நிலை எது, எந்த இடத்திலே நமக்கு அது சித்திக்கும் அப்படின்னு சொன்னா பரமபதத்திலே. ஏனென்றால் அங்குதான் தடையில்லாததான கைங்கரியம் எப்பொழுதும் நமக்கு கிடைக்கும். இந்த சம்சாரத்திலே எப்பொழுதும் நமக்கு தடை இருந்து கொண்டேதான் இருக்கும். உதாரணத்துக்கு தினமும் வைஷ்ணவம் அப்படிங்கிறதையே நாம் சேவிக்க வேண்டும். ஒரு பத்து நிமிடங்கள் எந்தவித தடையும் இல்லாமல் நாம் சேவிக்க, அதை அனுபவிக்க வேண்டும், அதை கேட்க வேண்டும், சேவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அப்பொழுதுதான் அநேகமான தடைகள் நமக்கு ஏற்படும். அப்படிங்கிறது போல இந்த தடையெல்லாம் இல்லாததான முற்றின தேசமான நிலையான இடம்தான் அந்த பரமபதம். ஆக அந்த பரமபதமே அப்படிங்கறதுல அந்த நித்தியர்கள் முக்தர்கள் அவர்கள் வாழக்கூடிய பரமபதத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஆசையும் ஏற்பட வேண்டும் அப்படின்னு இதுதான் பிரபன்னனுடைய நிஷ்டை அப்படின்னு காட்டார். சரணாகதி பண்ணினவனுடைய நிலை இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படிப்பட்டதான எண்ணங்கள் உடையவராக இருக்க வேண்டும் அப்படின்னு. ஆக முதலிலே சுவாதந்திரியத்திலே அருச்சி, பரதந்திரியத்திலே ருச்சி, பகவத் பாகவத கைங்கரியத்திலே ருச்சி, ஞானம் அனுஷ்டானம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்கின்ற ஆசை, அதுக்கு அடியான முமுட்சுக்களோட சகவாசம் கொண்டிருக்க வேண்டும் என்ற ஆசையும், அது முற்றின நிலையான பரமபதத்திலே சென்று நாம் எப்பொழுதும் தடையில்லாத கைங்கரியத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஆசையும் இவனுக்கு ஏற்பட வேண்டும் அப்படின்னு பிரபன்ன நிஷ்டையை காட்டுறார். அடுத்தது பரமைக்காந்தி என்கின்ற நிஷ்டை, அவருடைய நிஷ்டை. பரமைக்காந்தினா என்ன? எல்லாவற்றையுமே துறந்து விட்டு எம்பெருமானே சர்வமும் என்று இருக்கக்கூடியவர் தான் பரமைக்காந்தி. எல்லாமே விட்டு விடுவார். அப்படி அந்த பரமைக்காந்தியினுடைய நிஷ்டை என்ன அப்படின்னு கேட்டால், ஸ்வரூபம் ஒரு மிதுனம் என்று இருக்கையும் நாம் கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சேஷியான எம்பெருமான் எப்பொழுதும் பிராட்டியோடே சேர்ந்திருக்கக்கூடியவன் என்கின்ற எண்ணம் கொண்டவனாக இருக்க வேண்டும். பெருமாளும் பிராட்டியுமான ஒரு மிதுனம் என்ற எண்ணம் கொண்டிருப்பது. ஸ்வரூப அனுரூபமான புருஷார்த்தம் மிதுன விஷயத்தில் பண்ணும் கைங்கரியம் என்றும் இருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த மிதுன விஷயத்திலே எம்பெருமானும் பிராட்டியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு மிதுனமே உத்தேசியம் என்று ரகசிய திரயங்கள்ல சொல்றது போலே, அந்த பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்திருக்கக்கூடியதான ஒரு மிதுன விஷயத்திலே செய்யக்கூடிய கைங்கரியமே ஸ்வரூபத்துக்கு தக்க புருஷார்த்தம் என்ற எண்ணமும் கொண்டிருக்க வேண்டியது. பண்ணும் கைங்கரியம் என்றிருக்கிறதே புருஷார்த்தம், பரம புருஷார்த்தம். புருஷார்த்தம்னா பேரு, உச்சிதமான பேரு அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது, ஸ்வரூப விரோதி சுவாதந்திரியம் என்று இருக்கை. ஸ்வரூபத்துக்கு முரணானது என்னது? தேவதாந்திர பஜனம். பிரயோஜனாந்திரமா, பிரயோஜனத்துக்காக சென்று ஒரு பிரயோஜனத்துக்காக சென்று எம்பெருமானிடத்துல பிரார்த்திப்பது, தன்ன ஆனந்தத்துக்காக தன்னுடைய உகப்புக்காக கைங்கரியம் செய்யறது, தன்னுடைய ஆனந்தத்துக்காக மோட்சத்தை பெறுவது அப்படிங்கிறது எல்லாமே சுவாதந்திரியத்திலே கொண்டு போய் இட்டுவிடும். முதல்லயே சொல்லிவிட்டோம், சுவாதந்திரியத்துல அருச்சி ஏற்பட வேண்டும் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தேவதாந்திர பஜனை, தன்னுடைய ஆனந்தத்துக்காக பலனை வேண்டுவது, பிரயோஜனாந்தரமாக இருப்பது, இது எல்லாமே சுவாதந்திரியத்திலே கொண்டு போய்விடும். அது ஸ்வரூப விரோதியாகி விடும். ஜீவாத்ம ஸ்வரூபம்ங்கிறது பாரதந்திரியம்னு சொல்லிக்கொண்டே வரும். அதனால இது எல்லாமே ஸ்வரூப விரோதியாக முடிந்துவிடும், ஆக்கிவிடும் அப்படிங்கிற நாசம், ஸ்வரூபத்துக்கே நாசம் விளைவித்து விடும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டிருப்பது. இதுதான் பரமைகாந்தியினுடைய நிஷ்டை. ஆக மூன்று, ஸ்வரூபம் ஒரு மிதுனம் என்று இருக்க வேண்டும், எம்பெருமானும் பிராட்டியும் சேர்ந்திருப்பதே சேர்ந்திருக்கக்கூடியதான ஒரு மிதுனம் அப்படிங்கறத நினைவு கொண்டிருக்க வேண்டும். அந்த மிதுன விஷயத்தில் பண்ணும் கைங்கரியமே புருஷார்த்தம் என்கின்ற எண்ணமும் கொண்டிருக்க வேண்டும். ஸ்வரூப விரோதி சுவாதந்திரியம் என்கின்ற எண்ணமும் கொண்டிருக்க வேண்டும். அப்ப அந்த ஸ்வரூப விரோதிகள் என்ன? தேவதாந்திரம், தேவதாந்திர பஜனைகள், பிரயோஜனாந்தரம், தன் ஆனந்தத்துக்காக மோட்சத்தை வேண்டுவது, தன் உகப்புக்காக கைங்கரியத்தை செய்யறது, தானே ஸ்வ ஸ்வான் முயற்சியாலே எம்பெருமானை அடைவது அப்படிங்கறதெல்லாம் ஸ்வரூப விரோதி சுவாதந்திரியத்தை மூட்டும் ஸ்வரூப நாசம் அப்படிங்கிற எண்ணமும் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு காட்டுறார். ஆக அருமையான வார்த்தை. ஒரு பிரபன்னனுடைய நிஷ்டையும் பரமைக்காந்தியினுடைய நிஷ்டையும் இங்கே அழகாக காட்டினார். இது அவ்வளவு சுலபமான நிலை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இது இந்த பிரபன்ன நிலை அப்படிங்கிறது முதல் நிலைங்கிறார். நமக்கு இது எட்டாக்கடியா இருக்கு. பார்த்தால் இந்த பிரபன்ன நிஷ்டை அப்படிங்கிற அந்த ஐந்து பார்த்தாலே மிக அரிதான நிலையை சொல்றாருன்னா இதுதான் முதல் நிலை அப்படின்னு காட்டுறார். அதே போல முற்றின நிலையான பரமைக்காந்தியினுடைய நிலையையும் காட்டுறார். இதெல்லாம் அரிதானது அப்படின்னு சொன்னாலும் கூட பகவத் பாகவத அனுகிரகத்தாலே, நம் ஆச்சாரியர்களினுடைய அனுகிரகத்தாலே சிறிதளவாகிலும் சத்வகுணமே நமக்கு தலையோங்கி இருக்கும்படிக்கு அவர்களுடைய திருவடியை பிரார்த்தித்துக் கொள்வோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.